கடகராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்குறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் வீட்டில் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நினைக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் கடக ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இந்த அஷ்டமசனி மூலமாக நிறைய கஷ்டங்களும் துன்பங்களையுமே அதிகமாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும் கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடியே கூட்டிக்கிட்டு போயிடுறேன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு தன் மட்டும் என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின் தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கடகராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன தான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி கஷ்டமும் பிரச்சனையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் என்ன சனியுடைய வக்கர பயிற்சி அப்படின்னு நிறைய நபர் சொல்லுவீங்க அதாவது பார்த்தீங்கன்னா மார்ச் இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயானது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போய் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு இப்போ பார்த்தீங்கன்னா மீனராசியில் தான் இருக்காரு ஆனால் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை உங்களுக்கு முழுவதுமாகவே அள்ளித்தர போயிடிறார் இத்தனை நாட்களாக உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் சனி மூலமாக நிறைய கஷ்ட துன்பங்கள் உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருப்பாரு இனி வர கூடிய ஒரு ஐந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும் முழுவதுமாக நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சனியுடைய வக்கர பயிற்சியாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கர பயிற்சியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு சுக்கர பயிற்சி ஆனதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு ராசிக்குமே நல்ல ஒரு பலங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது சுக்கர பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஜம்ப் ஆகியிருக்காரு இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிக பலன்களை பெறக்கூடியது யாருன்னா ரிஷப ராசியும் துலாம் ராசிக்காக தான் சுக்கரனை வந்து ராசி அதிபதியாக கொண்டவங்க இந்த இரண்டு ராசியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவாங்க இருந்தாலுமே கூட மற்ற ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது அப்படிங்கிறது சுக்கரப்பெயர்ச்சி மூலமாக விரைவில் கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் இறுதியில் வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் வந்து கடகராசிக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு இத்தனை நாட்களாக வந்து குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து முழுமையாக கிடைக்காம இருந்தது இதனால தான் உங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைய சிக்கலும் பிரச்சனையும் கஷ்டமாகவே சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க தொழிலில் முன்னேற்றம் இருந்திருக்காது வியாபாரம் இருந்திருக்காது குடும்பத்தில் கஷ்டம் வந்துட்டே இருந்திருக்கும் இனி இந்த குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து முழுமையாக கடகராசிக்கு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வர கூடிய நாட்களில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் செய்கிறோம் நீங்கள் எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்க சாமி வாய்தா மேலே வாய்தா போயிட்டே இருக்கு வக்கீல் பல லட்சம் வாங்கிட்டாரு ஆனால் இன்னை வரைக்கும் கேஸ் முடிஞ்ச பாடே இல்லை இழுத்துட்டே போகுது தான் தீர்ப்பு வரும் அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க விரைவில் உங்களுக்கு சாதகமாக சாதகமாகவே தீர்ப்பு வரப்போகுது சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக அங்கு தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர் வந்து தொலை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க ஆனா உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதை உயர்வு உங்களுக்கு மேலே கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்கப்போகுது இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்ப்பு பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியைத் தரும் கடந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாமல் இன்னை வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரண் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையப்போகுது வாழ்க்கை துணையை இழந்த கடகராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறும பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிடுவாங்களா இல்லை அவங்க நினைப்பாங்க இவங்க நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமல் இருக்கீங்க இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய கடகராசி நேரில் பார்த்தீங்கன்னா மேரேஜ் மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிடல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல வாரத்துல மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம் ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர் சொல்லிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக இந்த வருடகாரங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்விகளை சிந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த முழுக்க முழுக்க கடகராசிக்காரங்க தான் நல்லா லவ் பண்ணிட்டு வந்திருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக இந்த லவ் வந்து பிரேக் அப் ஆயிருக்கும் இல்ல வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க இல்ல வேற ஜாதியா இருக்குது நல்ல குடும்பமா தெரியல நல்ல வேலை இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு ரீசனை சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலில் நீங்க வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைவிடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர் தொடர்ந்து இழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப் போகுது இனி வரக்கூடிய நாட்களில் கடகராசிக்காரன் வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள் என்று தெரிய வரும் பட்சத்தில் உடனடியாக அந்த ஒரு உறவை விட்டு அது நிச்சயம் நீங்க விலகிக்கொள்வதாலும் அது என்னதான் குடும்ப உறவாக இருக்க இருந்தாலுமே கூட தவறான உறவு என்று தெரிந்தால் உடனடியாக அந்த நபரை விட்டு விலகிக் கொண்டால் கடகராசிக்கு வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு துன்பமும் எந்த ஒரு கஷ்டமும் கெட்டையே வராது இந்த சனியுடைய வக்கிர பயிற்சி மூலமாக பொருளாதாரத்தில் வரக்கூடிய நாட்களில் நிச்சயம் கடகராசிக்காரங்க ஒரு உயரத்துக்கு போக போகிறீங்க இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் இப்போ போய் ஒரு கடகராசிக்காரில் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பல லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க கடன் இல்லாத கடகராசிக்காரளை நீங்கள் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அரிது ஒரு நூறு நபர்கள் கடகராசிக்காரங்க ஒன்றா இருந்தாங்க அப்படின்னா அதில் தொண்ணூத்தஞ்சு நபர்களுக்கு கடன்ங்கிறது இருக்கும் ஒரு ஐந்து நபர் மட்டும்தான் கடன் இல்லாமல் இருப்பாங்க அந்த அளவுக்கு கடந்த காலகட்டங்களில் இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது நிறைய கஷ்டகும துன்பங்களுக்கு உங்களை கண்டிப்பாக ஆளாக்கப்பட்டிருக்கும் வரக்கூடிய நாட்களை நல்ல ஒரு ராஜயோகத்தை கொண்டுள்ள ஒரு நாட்களாகவே வந்து கடகராசிக்காரங்களுக்கு பார்க்கப்படுது